கழக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் அவர்களின் பிறந்த நாளை ஒட்டி மாநகர போக்குவரத்து கழக அண்ணா தொழிற்சங்க தெற்கு மண்டலம் சார்பாக 771 நபர்கள் பங்கு பெற்ற மாபெரும் இரத்த தான முகாம் காரப்பாக்கம் கங்கையம்மன் கோவில் வளாகத்தில் நடைபெற்றது. கரூர் மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் MR Vijayabaskar தலைமையில் மாநகர போக்குவரத்து கழக அண்ணா தொழிற்சங்கம் தெற்கு மண்டல செயலாளர் KS Ravichandran இரத்த தான முகாமை துவக்கி வைத்தார். மண்டல தலைவர் எம் ராமதாஸ், மண்டல பொருளாளர் பி நாராயணசுவாமி ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் கழக மருத்துவ அணி செயலாளர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் பி வேணுகோபால், கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கே சிங்காரம், chennai புறநகர் மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் KP Kandan, கழக பாசறை துணை செயலாளர் எஸ் சிவகுமார், கழக அம்மா பேரவை துணை செயலாளர் சி மணிமாறன், சோழிங்கநல்லூர் வடக்கு பகுதி கழக செயலாளர் GM Janakiraman மற்றும் மத்திய சங்க நிர்வாகிகள், கிளை சங்க நிர்வாகிகள், தொழிலாளர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்